ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அது என்னன்னா, இந்த வசனத்தை வாசிச்சதுக்கு அப்புறமா உங்களோட நான் பேச நான் ஆசைப்படுறேன். முதல்ல இந்த வசனத்தை வாசிப்போம். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வசனத்துலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வசனங்களை நீங்கள் படிக்கும் போது ஆண்டவர் நம்மளோடு பேச விரும்புறது என்னன்றதை நீங்கள் இதை படிக்கும் போதே உங்களுக்கு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் சொல்லப்படுகிறது, இன்னும் நீங்கள் உணரவில்லையா? ஐந்து அப்பங்களையும் ஐயாயிரம் பேர்களுக்கு பகிர்ந்ததையும் மீதம் எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் அப்படின்னு வேதம் சொல்லப்படுகிறது. இங்க வேதம் சொல்லப்படுகிறது, அவர் ஐந்து அப்பங்களை வைத்து ஐயாயிரம் பேர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நம்ம நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் அடையாளத்தை தேடி அற்புதத்தை தேடி மாத்திரமே கடவுளை வழிபடுறோம். கடவுள்கிட்ட ஒண்ணு சொல்லுவோம், நம்ம என்ன